ஜால் டைம்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம வந்து கவனிக்கத்தக்க வேட்பாளர்கள் பட்டியலில் வந்து கவனிக்கத்தக்க வேட்பாளர்கள்லேயே ரொம்ப வித்தியாசமான வேட்பாளர்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப வித்தியாசமான வேட்பாளர்கள் அப்படிங்கிற போது முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிறது கோவை பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கும் இளைஞர் திரு kalyanasundaram அவர்கள். திரு kalyanasundaram அவர்கள் ஜெர்மனியில் வந்து ஒரு நல்ல வேலையில், ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப வேலையில் இருந்து அவர் வந்து அந்த வேலையை வந்து உதறி தள்ளிவிட்டு இங்கே வந்து நாட்டு மக்களுக்காக அரசியலில் வந்து நம்ம வந்து இறங்கணும், மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து நான் சொல்லி தெரிய வேண்டிய ஒரு முகம் கிடையாது. தமிழகத்தில் வந்து இளங்கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அதுபோல தமிழகத்தில் வெகு சில தொகுதிகளிலேயே தான் அனுபவமிக்க அரசியல்வாதிகள் வந்து இந்த முறை வந்து களம் காண்றாங்க. அந்த மாதிரி களம் காணப்பட்ட ஒரு தொகுதி தான் வந்து கோவை பாராளுமன்ற தொகுதி. கோவை பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி எதிர்க்கக்கூடிய மற்ற வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து ஓரளவு அனுபவம் மிக்கவர்கள். பாஜகவுடைய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களாகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நடராஜன் அவர்களாகட்டும், அனைவருமே வந்து ரொம்பவுமே அனுபவமிக்க வேட்பாளர்கள். அந்த வகையில இளங்கன்று பயமறியாது அப்படிங்கிற கோட்பாட்டுக்கு உகந்த மாதிரி kalyanasundaram அவர்கள் கோவையை சுற்றி வருகிறார். ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து கொடுக்கிறாரு. கோவை தொகுதியை பொறுத்தவரை படித்த இளைஞர்கள் மற்றும் படித்த மக்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்ட அந்த தொகுதி அப்படிங்கிறதுனால kalyanasundaram அவர்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்கு, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை எவ்வாறு பயன்படுத்தி அவர் இந்த தேர்தலில் வந்து மிளிர போறார் அப்படிங்கிறது அவர் கையிலையும் நாம் தமிழர் கட்சி கையிலையும் தான் இருக்கு. தேர்தல் முடிவு மக்கள் கையில். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போறது தூத்துக்குடி தொகுதி. தூத்துக்குடி தொகுதியை பத்தி ரொம்பவே நிறைய பேர் வந்து அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ஒரு நட்சத்திர தொகுதியாக இந்த முறை பார்க்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி சார்பாக கொஞ்சம் அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதியை தான் இந்த தடவை அங்க நிறுத்தியிருக்காங்க. ராஜசேகர் அப்படிங்கிறவர் வந்து நிற்கிறாரு. ஆனாலும் அங்கு வந்து இன்னும் சில வேட்பாளர்கள் வந்து கவனம் ஈர்க்கிறாங்க. அந்த வகையில் பலூன் சின்னத்தில் சுயேட்சையாக நிற்கும் ஒரு இளைஞரை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கூர்ந்து கவனிக்கணும். அவர் வந்து NIT கேலிக்கெட்ல இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் முடித்த கையோட இங்க டைரக்டா களத்தில் இறங்கியிருக்காரு. ரொம்ப படித்த இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வர தயங்கும் இந்த காலகட்டத்தில் இவர் வந்து இந்த மாதிரி நிற்கிறது, இளைஞர்கள் வந்து தொடர்ந்து வந்து சுயேட்சையாக இல்லை ஏதோ ஒரு கட்சியில தன்னை இணைத்து கொண்டு நிற்கிறது வந்து உண்மையிலே ஒரு பாராட்டுதலுக்குரிய செய்தி. ஏன்னா அரசியல் என்பது சாக்கடை, அங்கே போனால் வந்து நம்ம வாழ்க்கை நாரிரும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் காலம் காலமாக வளர்ந்த 90s kids காலத்தில் இருந்து மாறி இன்று வந்து அரசியல் பேசக்கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு கலியுகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த யுகத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இளைஞர்கள் வந்து அதிகம் அரசியலுக்கு வருவதை வந்து நம்ம கட்சி பேதமின்றி பாராட்டணும், ஆதரிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து பதிவு செய்கிறேன். இவர் வந்து சிவனேந்திரன் வந்து ஓரளவுக்கு கவனம் ஈர்க்கிறாரு. அவருடைய தேர்தல் அறிக்கைகள், அதே நேரம் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே தூத்துக்குடியில் ஒரு கவன ஈர்ப்பாவே இருக்கு. அடுத்ததாக கவனிக்கத்தக்க வேட்பாளர்கள் பட்டியலில் வந்து சிங்கிளாக இருக்கக்கூடிய சிறுபான்மை வேட்பாளர் தெஹ்லான் பாகவி அவர்கள். SDPI கட்சியுடைய மாநில தலைவரான தெஹ்லான் பாகவி அவர்கள் அமமுக கூட்டணியோடு இணைந்து மத்திய சென்னையில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறார். இவருக்கு ஒரு சிறுபான்மை ஓட்டு வங்கி இயல்பாகவே வந்து பெருமளவில் இருக்கு. ஆனால் அது வந்து வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்த போதிலும் திமுகவிற்கு இருக்கும் சிறுபான்மை ஓட்டு வங்கியை வந்து கணிசமான முறையில் வந்து பிரித்து தன்பக்கம் இழுக்கும் யுக்தியை வந்து தெஹ்லான் பாகவி அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார். இவரும் ஒரு கவனிக்கத்தக்க வேட்பாளர். ஏனென்றால் இன்று சிறுபான்மையினருடைய நிலை வந்து நாட்டில் வந்து ஒரு மிக மோசமான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே நிலையில் வந்து இந்தியாவிலேயே சிறுபான்மையினரும் தலித் மக்களும் அதிகமாக ஒரு நல்ல தரமான வாழ்க்கையை வாழ்வது தமிழ்நாட்டில் தான். அது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மற்ற மாநிலங்களில் கூட சிறுபான்மையினருக்கு அதிக அளவில் சீட்டுகள் ஒதுக்கி இருக்கும் கட்சிகளின் மத்தியில் சிறுபான்மையினருடைய காவலன் என்று சொல்லக்கூடிய திமுக, இதை வந்து நாம் ஏற்கனவே நிறைய காணொளிகளில் வந்து நம்ம விவாதிச்சிருக்கோம். ஆனாலும் திமுக வந்து இந்த முறை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வந்து ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுக்கவில்லை என அரசியல் விமர்சகர்கள் வந்து குற்றம் சாட்டும் இந்த வேளையிலே அமமுக வந்து சிறுபான்மையினரோடு கைகோர்த்து அடுத்த அரசியலை நோக்கி நகர்கிறார்கள். இது வந்து தினகரன் அவர்களுக்கு ஒரு சாதகமான மூவ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஒரு கவனிக்கத்தக்க வேட்பாளர், இவர் வந்து நமக்கு அனைவருக்குமே பரிச்சயமானவர். ஆனால் இவர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து களம் காணவில்லை. பெங்களூர் தொகுதியில், பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியிலிருந்து களம் காண்கிறார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் prakash raj அவர்கள். தொடர்ந்து அவருடைய வாழ்வில் பல்வேறு சம்பவங்கள், அவருடைய நெருங்கிய நண்பரான கௌரி லங்கேஷ் அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு மிகவும் காத்திரமாக பாசிசத்தை எதிர்கொள்ளக்கூடிய prakash raj அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஏன்னா எப்பவுமே பாசிசத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் எதிரணியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான சமூகத்தில் இருந்து கொண்டு அவர் என்ன பண்றாரு, இப்போ பிஜேபி எதிர்த்தா ஒன்று காங்கிரஸாக இருக்கணும், இல்லைன்னா டிஎம்கேயா இருக்கணும் அப்படிங்கிற, இல்லைன்னா காங்கிரஸ் அலையன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை உடைச்சு, அப்படி ஸ்ட்ராட்டஜியை உடைச்சதே வெகு சில கட்சிகள் தான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து என்ன பண்றாங்க, அவங்க திமுக கூட்டணியையும் வந்து வெறுக்கிறாங்க, அதிமுக கூட்டணியும் வெறுக்கிறாங்க, ஒரு மாற்று அரசியலை நோக்கி பயணிக்கிறார்கள். அதுபோல மாற்று அரசியலை நோக்கி prakash raj வந்து பயணிக்கிறாரு. இவர் வந்து பிஜேபியையும் எதிர்க்கிறாரு, அதே நேரம் காங்கிரஸையும் எதிர்க்கிறாரு. ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா பெங்களூர் கான்ஸ்டிடியூவன்சியை நல்லா புரிஞ்சுக்கிட்டு, அந்த தொகுதியை வந்து நல்ல கள ஆய்வுகள் செய்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவருடைய தேர்தல் அறிக்கை வந்து அந்த தொகுதி மக்களால் நல்லாவே வரவேற்கப்படுது. prakash raj அவர்கள் வந்து கொஞ்சம் தமிழ் தேசியத்தை ஒட்டி அவர் வந்து பேசின கருத்துக்கள் வந்து தமிழகத்திலும் நல்ல ஒரு பிரபலமான ஒரு பேட்டி. அது என்னன்னா, சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை வந்து நான் ஆதரிக்கிறேன், அது வந்து அவங்க செய்யறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து prakash raj அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொன்னது குறிப்பிடத்தக்க ஒன்று. அவருக்கு வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நாம் தமிழர் கட்சியுடைய இன்னொரு முகமாக கர்நாடகத்தில் இருப்பாரா prakash raj அப்படிங்கிற கேள்வியும் prakash raj கிட்ட வைக்கப்படுது. அதுக்கான பதில் வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இப்படி கவனிக்கத்தக்க வேட்பாளர்கள் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் கவனிக்கத்தக்க வேட்பாளர்கள் இந்தியா முழுவதிலிருந்தும் நாங்கள் வந்து கொணர்ந்து வந்து உங்கள் கைகளுக்கு கொடுக்கிறோம். நல்ல வாக்காளர்கள் நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து நல்ல அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்துக்கொண்டு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, பகிர்ந்து கொள்ள ஜால் டைம்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.